ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ கொண்டு வந்திருக்கோம் தெரியுங்களா? நம்ம வீட்டுக்கு அடிக்கடிக்கு விருந்தாளி வருவாங்க. ஆனால் பல தடவை வந்திருக்காங்க. அவங்களாம் வேறு வில்ல விருந்தாளி. இந்த தடவை வந்திருக்க விருந்தாளி யாருன்னா, நம்மளுக்கு முக்கியமான பழக்கம் இல்லாத ரொம்ப நாள் கழித்து பார்த்த நம்ம நாகப்பாம்பு என்கின்ற நாகராஜன் விருந்தாளி தான் நம்ம இன்றைக்கி பார்த்தோம். அவர் எப்படி வந்தார், எந்த வழியாக போனார், எப்படி இருக்காரா என்னாவே தெரியல. அவரை பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம அவர் எப்படி வந்தார், எந்த வழியாக போனார், அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவருடைய வீடியோவை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த இடத்துல தாங்க பார்த்தோம். நம்ம நடந்து வர சொல்ல இந்த இடத்துல தான் பார்த்தோம். ஒரு படி ஸ்டெப்பு ஏறி இருந்தது. இது நம்ம மொட்டை மாடிக்கு போகிற வழி. நம்ம பார்த்த உடனே பார்த்திங்கன்னா உடனே திரும்பிடுச்சு. திரும்பின ஸ்பீடில் நானும் டக்குன்னு ஒரு பயத்தில் வீட்டில் இருக்கிறவங்கள கூப்பிட்டேன். வீட்டில் கூப்பிட்டோன்னே பார்த்தீங்கன்னா உடனே அந்த சவுண்டுக்கு ஒரு படம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் உடனே திரும்பிடுச்சு. எதுவுமே பண்ணலை, உடனே திரும்பி இப்படி போயிடுச்சுங்க. இப்படி போய் இதை பாருங்கள், அந்த இடத்துல நம்ம துணி போட்டு வச்சுருக்கோம். துணி போட்ட இடத்துல தான் ஒரு ஹோல்ஸ் இருக்குது, நமக்கு தெரியாது. அது உள்ளே போக ஆரம்பிச்சுது. அது ஏதோ சாப்பிட்டு இருக்குது, அந்த சாப்பிட்டதுனால அது உள்ளே போக முடியல. மறுபடியும் பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியே வந்தது. வெளியே வந்து இதோ இந்த இடத்துல ஒரு துப்பு பிடிச்ச கம்பி, அந்த இரும்பில் வந்து ஓட்டை இருக்குது, நமக்கு கவனிக்கல, அது உள்ளே போயிடுச்சுங்க. அது எப்படியோ தடுமாறி உள்ளே போயிட்டு நம்மளும் ஒரு ஆஃப் அன் ஹவர் பண்ணோம், வெயிட் பண்ணோம். வெளியே வர வரையும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் அதுவும் வெளியே வந்தது. வெளியே வந்து அது பாட்டுன்னு மறுபடியும் அந்த ஹோல்ஸ்குள்ளே போயிடுச்சுங்க. அந்த ஹோல்ஸ்குள்ளே போயிடுச்சு. அங்கே பார்த்த ஹோல்ஸு இந்த சைடு வழி வந்திருக்கோம் நம்ம பார்த்தோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தா இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள், ஒரு ஓட்டை கூட இல்லை. வெளியே வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. நம்ம இந்த வெளியே தான் வந்திருக்கோம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. பாருங்கள், இது நெல்லிக்காய் மரம், இது நெல்லிக்காய் மரம், எங்கேயுமே கேப் இல்லை. நீங்களே பாருங்கள்.
இப்போ நம்ம எப்படி பாம்பு வந்தது, அதுக்கப்புறம் எப்படி போச்சு, அதுக்கப்புறம் பின்னாடி வலி இருக்கா இல்லையான்ட்டு எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். இதுவரையும் பார்த்தீங்கன்னா நம்ம பதினெட்டு வருஷமாக நம்ம இங்கே இருக்கோம். பதினெட்டு வருஷமாக நம்ம இங்கே இருக்கோம். எத்தனையோ பாம்பை பார்த்துருக்கோம், எத்தனையோ எல்லாமே பார்த்துருக்கோம். ஆனால் இதுவரையும் நாங்கள் ஒரு நாளும் எதுவுமே சாவடிச்சதில்லை, துன்புறுத்துனதும் இல்லை, வலி அனுப்பி தான் பழக்கம். ஆனால் முதல் தடவையாக எங்கள் வீட்டுக்கு வந்தது இதுதான் ஃபஸ்ட்டு நாகப்பாம்பு. இதையும் நாங்கள் வழி அனு அனுப்பி தான் பழக்கிட்டோம். எல்லோரும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அடிங்க எல்லாம் செய்வாங்க சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் அடிச்சதில்லை. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல பாம்பு வந்தால் கற்பூரத்தி குணு கும்பிடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இது வரையும் நம்ம பண்ணதில்லை. அவங்க என்ன பண்ணாங்க, இவங்க வந்து கிராம பழக்கம் மாதிரி இவங்க கும்பிட்டாங்க. கும்பிட்ட உடனே பார்த்தீங்கன்னா அது கொஞ்ச நேரத்தில் வந்து வெளியே வந்து ஒரு சவுண்டு கொடுத்து நாக்கை காமிச்சிட்டு தான் அதுக்கப்புறம் உள்ளே போயிடுச்சு. எனக்கே ஒரு ஆச்சரியமாயிடுச்சு.
நீங்களே பாருங்கள், இந்த வீடியோலாம் பாருங்கள். இப்போ அவங்க கற்பூரம் ஏற்ற சொல்ல அவங்க அவங்களுக்கு என்ன ப பண்ணிச்சுன்னு அவங்க சொல்லுவாங்க பாருங்கள்.
ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஆமாங்க, ஊர் சைடில் வந்து இது மாதிரி நல்ல பாம்பாக இருந்தால் கொஞ்சம் கற்பூரம் ஏற்றுங்க கற்பூரம் ஏற்றுங்கன்னு சொல்லுவாங்க. கரெக்டாக அதே மாதிரி தான் ஏற்றுனாங்க. ஆனால் ஒரு சவுண்டு ஒன்று கொடுத்துட்டு போச்சு. கொஞ்ச நேரத்தில் அது போயிடுச்சுங்க. நாங்களும் கொஞ்சம் பயந்துட்டோம். பசங்க குட்டி இருக்கிற இடத்துல இது மாதிரி வந்திருக்கிறியே சாமி, வந்த மாதிரி வந்து எப்படி போயிருங்க அப்படின்னு சொன்னோம். பரவாயில்ல, அதே மாதிரி காட்சி கொடுத்துட்டு வந்த மாதிரி வந்து போயிடுச்சுங்க.
அதே மாதிரி போயிடுச்சு. ஆனால் எனக்கு என்ன தெரியுமா பழக்கம், நீங்களே வந்து அந்த வீடியோ பார்த்தா கொஞ்சம் என்னடா இப்படியா அப்படின்ட்டு இருவீங்க.
ஆமாங்க.
நாங்கள் எந்த ஒரு நம்ம குழந்தைங்கள கூப்பிட்ற மாதிரி தான். ஏன்னா நம்ம வந்து அவங்களோட ஊரில் தான் நம்ம வந்து குடிபெயர்ந்திருக்கோம். அதனால் அவங்கள வந்து அவங்க போக்கில் விட்டுட்டா ஓகே. நம்ம எதனா தொந்தரவு பண்ணால் தான் அவங்க தொந்தரவு பண்ணுறாங்க. இந்த சினிமாவிலலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பார்த்துருப்போம், துரத்தம் கிருத்தம் அப்படிலாம் கேள்விப்படுறாங்க. இப்போ ஒரு பொந்து இருக்குது, அதுக்குள்ளே கையை நம்ம விட்டு பார்த்தா தான் அது நம்மளை யாரோ தொட வராங்க அப்படின்ற பட்சத்தில் தான் அது தீண்டும். மற்றபடி நம்ம பக்கத்தில் இருந்தாலோ அது எது செஞ்சாலும் அது எதுவுமே பண்ணுறதில்ல. ஆனால் அதுக்காக ரொம்ப கிட்டலாம் போகாதீங்க யாருமே. எங்களுக்கு பதினெட்டு வருஷம் பழக்கம், எப்படி எப்படி அது என்னென்ன பண்ணு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் நம்ம கொஞ்சம் தைரியத்தை வளர்த்தோடு தான் இருந்தோம். ஆனால் கொஞ்சம் பயத்தோடு தான் இருந்தோம். நீங்களே பாருங்கள், இந்த வீடியோ பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா?
பாம்பு பார்த்தீங்கன்னா இந்த பொந்துக்குள்ளே தாங்க போயிருக்கு.
வாங்க போகலாம்.
எவ்வளோ ஆழம்னு தெரியல, எலி பொந்தா என்னன்னு தெரியல. இது உள்ளே போனது, அதுக்கப்புறம் வரவே இல்லை.
அது என்னமா பாம்பே?
யாரு பாம்பு தண்ணி பாம்பு தெரியல பாருங்க.
எங்க இருக்குதா?
அது அழுகுதே.
ஏதோ சாப்பிட்டுக்குது பாருப்பா.
தெரியல, என்ன பாம்பு தாத்தா அது?
சார பாம்பு, தண்ணி பாம்புடா.
சார பாம்பெல்லாம் இல்லை.
ஆஹா, தண்ணி பாம்பு தான் மல்லமா நான் போவோம்.
போயிடுச்சுதானே?
போல போல
என்னம்மா
வீடியோ கூட வந்து இப்பதான்
இப்படிதான் வரும்.
ஹை,
சந்து இருக்குது இல்ல அங்க?
அது உள்ள போகுது மாமா.
அது உள்ள எங்க போவோம்?
ஆமா, அது உள்ள இருக்குது.
அங்க வழி இல்லையே.
ஏய், யாரோ புடிக்கிற யாரோ கூப்பிடுறாங்க, புடிச்சு போயிருவாங்க.
ஏய், இது உள்ள பழுப்புள்ள இருக்குதா?
ஆ,
எங்க வீட்டுல சாரப்பாம்பு வந்திருக்கு.
பழுப்புள்ள இருக்குதா?
ரெஸ்கியூ டீமுக்கு ஃபோன் பண்ணுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓ சாரி ஃப்ரெண்ட்ஸ்,
இப்போ மூடி விடு.
இப்போ மூடி வச்சா செத்து போயிரும்பா.
கல்லு வைங்க.
வேணாம் வேணாம், செத்து போயிட போகுது. வேணாம் வேணாம், யாருன்னா புடிச்சுன்னு போ.
தண்ணி பாம்பு.
வா வா.
வாடா செல்ல, போயிடுப்பா, வெளியே போயிடுப்பா. நீ அங்கே போய் மாட்டி நிற்கிற, வெளியே போம்மா. வாங்கம்மா,
கிளாரிட்டியே இல்லை தெரியும்.
போங்க செல்லம், போங்கம்மா, போங்கம்மா, அப்படியே போயிருங்கம்மா. இந்த பக்கம் வராதீங்க, போயிடுங்கம்மா.
போடா செல்லம், போடா செல்லம், போயிரு போயிரு. ஆ அப்படியே தான் போயிடணும். போங்கம்மா, எதுக்கு இங்கே பார்க்குறீங்க, போங்க.
ம்
நல்ல பாம்புடி, நல்ல பாம்பு.
ம் அதுதான் கற்பூரம் போய் வந்து
என்ன போவான் போயே போயிடுச்சு.
சரி பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர்
மாடை தலையில் அந்த இது இருக்குதுல்ல, தெரியல.
பக்கத்துல போனா படம் இருக்கு, அதெல்லாம் எடுக்கவே மாட்டேங்குது.
கிங் கோப்ரா
சாப்பிடல அதனாலயா
போக முடியல தம்பி.
படம் மட்டும் எத்துது.
அதுதான் புதுசு கொஞ்சம் செய்யணும்.
கற்பூரம்
ம்
எங்க அங்கே வச்சேன்.
அங்கே வச்சு ஏற்று,
ஆ பாத்தே படம் எடுக்குது.
அங்கே வச்சு ஏற்று.
அங்க வா, நீங்க வந்துக்கிற நேரம் எங்களுக்கு நல்லதாவே நடக்கணும். கும்பிடு கும்பிடுங்கடா கும்பிடுங்கடா சாமி ஆண்டவா, சாமி சாமி ஆண்டவா, சாமி ஆண்டவா, கும்பிடு கும்பிடு.
வந்து குட்டி இருக்கிற இடத்துல சாமி பயமுறுத்தாத சாமி, நல்லபடியாக வந்த மாதிரியே போய்.
வெளியில் போட்டுக்கிறீங்களா?
போட்டுட்டாங்க.
டக்குன்னு மறுபடியும் ஒரு மடை
போதா?
ம்.
தன்னை வாழை பூச்சி ஒரே
வழி இருக்குதா?
போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகுது
ஆ பார்த்து.
போயிட்டு வரேன், பாய்.
என்ன ஆச்சு? புரியுதா? மடங்கி போல உள்ளே.
கரெக்டா கற்பூரம் முடியுது பாத்தீங்களா?
ஏன் சுவாமி
திரும்ப எட்டி பார்ப்போம்.
ஒரு ஆறு மணிக்கு நம்ம பாம்பை பார்த்துருப்போம். இப்போ ஏழரை மணி இருக்கும், ஏழரை மணி அந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறோம் பாருங்கள், உள்ளே போயின்னு இருக்குது பாருங்கள், அந்த சந்துக்குள்ளே போயின்னு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் நம்ம போய் ஒரு பத்து பதினோரு மணிக்கு எடுத்தோம். எடுத்து பார்த்தா உள்ளே காணோம். அதுக்கப்புறம் வரவே இல்லை. இப்போ நம்ம எடுத்து பாம்பு பார்த்தது பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை பார்த்தோம். இப்போ நம்ம வாய்ஸ் கொடுக்குறது பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நம்ம வாய்ஸ் கொடுக்குறோம். இன்ன வரையும் பாம்பு அந்த பொந்தில் இல்லை. இப்போ இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு எடுத்தேன். நான் ஃபஸ்ட்டே எடுத்துருக்கலாம். நான் வர சொல்ல பார்த்தீங்கன்னா அப்போ லைவில் இருந்தே தான் வந்தேன். யூடியூப் லைவில் இருந்தேன். அதை கட் பண்ணிவிட்டு தான் டக்குன்னு நான் உங்களுக்கு எடுத்தேன். சரிங்களா? அதனால் நீங்கள் யாருமே இந்த மாதிரி கிட்ட போயெலாம் எடுக்காதீங்க. எங்களுக்கு பழக்கம் இருக்குது, அதனால் நாங்கள் எடுக்கிறோம். நீங்கள் யாருமே இந்த மாதிரி தவறு எதுவுமே செய்யாதீங்க, கிட்ட போகாதீங்க. இப்போ மழை காலம் வேறு, கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்க. அனைவரும் நிறையா வரும் போகும், அதனால் பார்த்து நடந்துக்குங்க. அதே மாதிரி என்னுடைய யூடியூப் கதை வாழ்க்கையை நான் இப்போது வீடியோவாக போட போகிறேன். நான் எப்படி வந்தேன், எப்படி சாதித்தேன், அதுக்கப்புறம் இடைப்பட்டுள்ள அவமானங்கள், இழிவுகள் மற்ற எல்லா கஷ்டத்தையும் அனுபவித்தேன். அதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோவாக எடுத்து போடுவேன். அதுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலே இருக்க பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். மிக்க மகிழ்ச்சி.
வாங்க, எங்கள் மாமா அதில் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காரு. அந்த நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன், நான்லாம் ரொம்ப அழுந்திருக்கேங்க. அவங்க ஜென்ஸு அவங்களாம் மனசில் வச்சுப்பாங்க. நாங்களாம் ஒரு வேலைக்கு போகிறவங்களால கொஞ்சம் சொல்லி கஷ்டப்பட்டு இது பண்ணிக்கிறோம். வாங்க, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க.